அந்த பெண் சிங்கம் ஆண் சிங்கத்தை வெறுத்துருச்சான். பெண் சிங்கத்துக்கு குழந்தை பிறந்திருக்கும்ல, அத ஆண் சிங்கத்துக்கிட்ட இருந்து மறைச்சிருச்சான். அப்பாக்கு தெரியாம அந்த குழந்தைய அந்த பெண் சிங்கம் வளர்ச்சான். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அப்பா அம்மா கிட்ட வந்துச்சான். ஆனா அந்த அப்பாவை அந்த அம்மா ஏத்துக்கல. அம்மாவோட நம்பிக்கைய அந்த அப்பா சிங்கம் காப்பாத்தல, அந்த கோவத்தினால ஏத்துக்கலையாம். அந்த குழந்தை மேல அப்பா சிங்கம் பாசமா இருந்துச்சான். அப்பா சிங்கம் தப்பே பண்ணலன்னு நிரூபிச்சுச்சுன்னா அம்மா சிங்கம் அதை ஏத்துக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தை சிங்கத்துக்கிட்ட அதுவும் அப்பான்னு சொல்லும். வேலு எப்படி இருக்கீங்க? சக்தி எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கா டாக்டர். உங்க குழந்தை அவ எப்படி இருக்கா? உங்க குழந்தை எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறா? உங்க குழந்தை அப்படியே உங்களை மாதிரியே இருக்கா. உங்க குழந்தை உயிரோட தான் இருக்கு வேலு. இல்ல டாக்டர், நீங்க தெரியாம சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல வேலு, நான் கரெக்டா தான் சொல்றேன். எப்படி டாக்டர் நீங்க என் குழந்தை உயிரோட தான் இருக்குன்னு சொல்றீங்க? சக்திக்கு டெலிவரி ஆனப்போ நான் ஜெயில இருந்தேன். அவளுக்கு குழந்தை பிறந்தது எனக்கு தெரியாது. நான் ஜெயில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த விஷயத்தையே சொன்னாங்க. உங்க ஒய்ஃப் சக்திக்கு டெலிவரி பார்த்ததே நான் தான். உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. என்ன டாக்டர் சொல்றீங்க? எனக்கு பெண் குழந்தை பிறந்துச்சா? ஆமா, உங்க மனைவிக்கு சுகப்பிரசவம் தான் நடந்துச்சு. உங்க குழந்தை நல்ல ஆரோக்கியமா தான் இருந்துச்சு. எந்த பிரச்சனையுமே இல்ல. சக்தி ஏன் உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்காங்க? உங்க குழந்தை உயிரோட தான் இருக்கு. ஒருவேளை நீங்க ஜெயிலுக்கு போன கோவத்துலனாலதான் சக்தி அப்படி சொல்லியிருப்பாங்க. சக்தி ஏன் இப்படி பண்ண? எதுக்கு என்கிட்ட இருந்து உண்மையை மறைச்ச? நான் என்ன மறைச்சேன்? எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லாம மூடி மறைச்சிருக்கியே. நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன்? எதுக்கு எனக்கு இவ்ளோ பெரிய தண்டனை? நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல வேலு. புரியாத மாதிரி நடிக்காத சக்தி. நம்ம குழந்தை உயிரோட தான் இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சது. அதையே நீ என்கிட்ட இருந்து மறைச்ச? ஏன் இப்படி ஒரு பொய் சொன்ன சக்தி? என்னங்க மாப்பிள்ளை என்ன சொல்றாரு? சக்தி குழந்தை உயிரோட தான் இருக்கா? ஐயோ, வீட்டுல எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சே. இப்ப அந்த குழந்தை எங்கன்னு கேட்டா சக்தி என்ன பதில் சொல்வா? என் குழந்தை இப்ப எங்க இருக்கு சொல்லு சக்தி. நான் எதுக்கு அதை சொல்லணும் உன்கிட்ட?